அனைவருக்கும் மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
வாழ்க்கையில எல்லாருக்கும் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும்.
ஆனால் சிறு சிறு சந்தோஷத்தை எழுதக்கூடாதுக்கான தான் கடிஜோக் சொல்ல வந்துள்ளோம்.
அண்ணே வாங்கண்ணே, ஒரு டீ குடிக்கலாம்.
இல்லப்பா, அதெல்லாம் வேணாம்.
நான் வாங்கி தரேனே.
ம், சரி வா குடிக்கலாம்.
தங்கச்சின்னு சொல்லு. அண்ணே உங்களுக்கு மூளை இருக்கானே?
டேய், யாரை பத்தி என்ன கேக்குற?
அப்ப நான் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லு.
சரி கேளுடா.
அண்ணே காட்டுக்கு போயிருக்கேனே?
போயிருக்கேன்டா. பெரிய பெரிய மரமா இருக்கும், உள்ள இருட்டா இருக்கும், தனியாக போவே எனக்கே பயமா இருக்கும்டா.
அண்ணே மரமே இல்லாத காடு ஒன்று இருக்குண்ணே.
மரமே இல்லாத கடை அது எப்படா இருக்கும்?
இருக்குண்ணே.
ம், சரி நீயே சொல்லு.
அதானே சிம் கார்டு.
போட்டனா வருவேன்.
சரிண்ணே சரிண்ணே. அண்ணே கடல் நீர் ஏனே உப்பா இருக்குது?
ஆமா, ஏன் உப்பா இருக்கு?
அதான் ஏன் உப்பா இருக்கு?
தெரில, நீயே சொல்லு.
ஏன்னா இனிப்பா இருந்தா ஈ மச்சிரும்ல, அதான்.
என் கோபத்தை கிளறாத.
சரிண்ணே சரிண்ணே. என்னது அண்ணே வெயிட்டே இல்லாத வீடு எதுண்ணே?
ஹவுஸ்னா வீடு தானே?
ஆமாண்ணே.
வெயிட் இல்லாதாடா. செங்கல் வச்சு கட்டினாலும் வெயிட்டாக தான் இருக்கும், மரக்கட்டை வச்சு கட்டினாலும் வெயிட்டாக தான் இருக்கும். வெயிட்டே இல்லாத அது எப்படா இருக்கும்?
இருக்குண்ணே.
சரி அதை நீயே சொல்லு.
அதானே லைட் ஹவுஸு.
என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிற. உயிரில்.
அண்ணே என் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சரியான காய்ச்சல்.
சரி
அவன் டாக்டர்கிட்ட செக் பண்ணிட்டு டாக்டர் வேணா ஊசி போட போயிருக்காங்க.
சரி.
அப்ப எல்லாம் ஒருத்தன் ஓடி வந்து தடுத்தானா? ஏன்?
ஏன் ஊசி வர நல்ல விஷயம் தானே, ஏன் தடுத்தான்?
அதான் ஏன் தடுத்தான்?
தெரில, நீயே சொல்லு.
ஏன்னா அது தடுப்பூசி அண்ணே, அதான் ஓடி வந்து தடுத்தானா.
வீட்டை விட்டு கிளம்பும் போதே வீட்டுக்காரர் எதிர வரேன்னு சொன்னேன். பாத்தீங்களா அந்த அம்மா முக ராசி அப்படி.
சரிண்ணே சரிண்ணே. உயிர் இல்லாத விலங்கு.
என்னடா
உயிர் இல்லாத விலங்கு எதுண்ணே?
என்ன வம்புக்கு இழுக்கிறியா?
சொல்லுண்ணே.
கிறுக்கு பேலை, அப்படி எதுவுமே இல்லையடா.
இருக்குண்ணே.
சரி நீயே சொல்லு.
அதானே கை விலங்கு. அண்ணே எல்லா லெட்டர் வர மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுண்ணே.
எல்லா லெட்டரும் வர மாதிரி அது என்ன வார்த்தையா இருக்கும்?
இருக்குண்ணே.
நீயே சொல்லு பாப்போம்.
Post box.
என்ன?
Post box post box. Michael Jackson தெரியுமாண்ணே? Michael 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 Jackson.
தெரியாதுன்னு சொன்னா மூளையோட சேர்த்து அறிவில்லைன்னு சொல்லிடுவானே. தெரியுமிட, நல்லா ஆடுவாரு, நல்லா பாடுவாரு.
அதானே அவர் நல்லா ஆடுறாரு, நல்லா பாடுறாரு, உட்கார சொன்னா உட்கார மாட்டாருண்ணே.
என் பின்னாடி மூளைங்களும் வந்துருச்சா?
சே சே
உட்கார இடத்துல பாம்பு வச்சுட்டாங்களோ?
அதெல்லாம் இல்லைண்ணே.
இப்ப என்ன நீயே சொல்லு.
ஏன்னா அவருக்கு தமிழ் தெரியாதானே, உட்கார்ந்த வார்த்தை தமிழ்ல.
ம் அண்ணன்.
அண்ணே, அண்ணனுக்கும் தம்பிக்கும் என்னண்ணே வித்தியாசம்?
அண்ணன் நெட்டையா இருப்பான், தம்பி குட்டையா இருப்பான்.
இல்லைண்ணே.
தம்பி அறிவாளியா இருப்பான், அண்ணன் முட்டாளா இருப்பான்.
அதான் நம்ம.
என்ன?
அதுவும் இல்லைன்னு சொன்னேனே.
வயசு வித்தியாசம் தெரியாம உன் கூட டீ குடிக்க வந்த பாரு, என்னை செருப்பால அடிக்கணும்.
அதானே வயசு வித்தியாசம். உனக்கு மூளை இருக்குன்னு நிரூபிச்சுட்டேனே.
நன்றி, வணக்கம்.